இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்தெல்லாம் தாண்டாம உள்ள வர முடியாது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் நிறைய விதமா பரப்புறாங்க. அது உண்மையா?
இப்போ ஒண்ணும் இல்ல, நானே எக்ஸாம்பிள் நான் என்னை வச்சு சொல்றேன்.
ஆ ஆ
நான் ஹீரோயினா மட்டும் தான் பண்ணுவேன், மத்தது எல்லாமே எதுவும் பண்ண மாட்டேன்னா எனக்கு அந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் தேவைப்படுது.
அப்படியா?
நான் ஹீரோயினா தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா அது நம்ம கொழுப்பு.
ம்.
நான் எல்லாத்துக்கும் அக்செப்ட் அப்படின்னு சொல்ற கேர்ள்ஸுங்க தான் அவங்களே போய் அப்ரோச்சும் பண்றாங்க. இது யாருமே கையை பிடிச்சி இழுக்கல, இவங்களாதான் போறது, இவங்களாதான் அப்ரோச் பண்றது. அந்த இடத்துல அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல வச்சு செய்யறது. இதுவே அந்த ஆளு போயிட்டு யாரோ ஒரு நார்மலான ஒரு கேர்ள் ஏமாத்திட்டா அப்படின்னு சொன்னா யாராவது மைக்கை நீட்டிட்டு வாயில வச்சுட்டு இருப்பாங்களா? இல்ல இல்ல, ஒரு நடிகை ரிஹானான்றதுனால தானே அந்த வேல்யூ கொடுத்தாங்க.
இல்ல.
இந்த மீடியால வைரல் ஆனது காரணமே என்னோட நேம் வந்ததுனால.
ஆமா.
அடுத்தவனை மோசம் பண்ணி நான் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. இதோ ஸ்டேட்மெண்ட் போட்டுட்டு வயிறெரிஞ்சு வயித்தால அடிச்சு நெஞ்சில அடிச்சுட்டு அழுத்துட்டு கிளம்பி வந்துட்டேன் நான். உன் சாவுக்கு அந்த காசு போட்டோம்டா அப்படின்ட்டு. பிரியங்கா கல்யாணம் பண்ணது விஷயம் கேட்பாங்க, ஜெயம் ரவி சார் வந்து டிவோர்ஸ் பண்ணதை கேட்பாங்க.
ம். அது
அந்தந்த இன்டர்வியூல நான் என்ன தெரியுமா பேசியிருப்பேன், நான் அடுத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்க விழ, இவங்க கண்ணு மூக்கு காது வச்சு நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, நீங்க அவங்க பெட்ரூம்ல போய் எட்டி பாத்தீங்களா? பைல்வான் மாதிரி ஜந்துவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் உட்கார வச்சு பேசுறீங்க. ஆனா அவங்க பர்சனல இப்படி திரும்பி பார்த்தா இப்படி நாரம், அவங்க கழுவாம அவங்களது உட்கார்ந்து பேசுறாங்க. அவங்க நாத்தம் கேமரா மூலியமா உங்களுக்கு போன் மூலியமா தெரிய மாட்டேங்குது. நான் வீட்டுல உட்கார்ந்து ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன். கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு நான் சமைச்சு போட்டேன். சோ நான் இன்கம் இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்ட வீம்பு பிடிச்சவன் நான். நான் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னை வருத்திக்கிட்டாவது நான் சம்பாதிச்சிடுவேன். ஆனா அடுத்தவன் காசு எனக்கு சேரவே சேராது. இப்போ இந்த பிரச்சனை ஆச்சு இல்லைங்க, பிரச்சனைக்கு அப்புறமா என்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருந்த நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க.
ஆமா. ஆ.
அதுல மூணு பொட்டிக்கிச்சு. உன் கூட என்ன பார்த்தா நீ தான் என்ன வச்சிருக்க, நான் தான் உன்னை வச்சிருக்கேன். இது எனக்கு மட்டும் இல்ல, சிங்கிள் பேரண்ட் இருக்க அத்தனை பேருக்கு இருக்கு. எந்த ஆம்பளைங்கிட்ட பேசினாலும் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, புருஷன் இல்ல அதனால என் புருஷனை மடக்கி போட்டுருவாளோ அப்படின்ற சிங்கிள் பேரண்ட் எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு.
நீங்க யோசிச்சிருக்கீங்களா இதெல்லாம் வந்து நம்ம பசங்களை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு?
நான் சொன்னேன், கொஞ்ச நாள் மீடியா சைட்ல வராதீங்க, நான் எல்லாம் ப்ரூஃப் பண்ணிட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா வாங்க அப்படின்ட்டு.
ஆ. ம்.
இதெல்லாம் நோண்டாதீங்க உள்ள போயிட்டு நான் சொல்லிதான் வச்சிருக்கேன். அதுங்களுக்கும் படிக்க தெரியுது, கமெண்ட் எல்லாம் பார்க்க தெரியுது, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. சோ இதெல்லாம் தட்டி கழிச்சு போங்க, பாக்காதீங்கன்னா ஏன் ஏன் நீங்க மறுபடியும் பாக்குறீங்க அப்படின்ட்டு.
ஓகே.
நான் போனை புடிங்கி வச்சா கூட வைஃபை கனெக்ட் பண்ணிட்டு யூடியூப்ல ரே ஆக்ட்ரஸ் ரிஹானா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி எங்கெல்லாம் பாத்துட்டு இருக்குதுங்க.
என்ன வயசுல கல்யாணம் ஆயிருந்துச்சு உங்களுக்கு?
எயிட்டீன்
எயிட்டீன். ஸோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆனது ஒரு மிஸ்டேக் அப்படின்னு ரிக்ரெட் பண்றீங்களா?
கண்டிப்பா.
ஓகே.
எவ்வளவு ரொம்ப சீக்கிரமா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருபத்தி நாலு வயசுல ரெண்டு குழந்தைங்க, டிவோர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலுல குழந்தைங்க பெத்தாச்சு.
ம்.
ஃபைவ் ஃபிஃப்த் இயர் இது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிளம்பி போனாரு.
ம்.
ஃபோர்த் இயர் இது.
ம்.
நாலு வருஷம் ஆயிடுச்சு அவர் என் என் கூட பிரிஞ்சு.
ஸோ என்ன வேற என்னென்ன விஷயம்லாம் ரிக்ரெட் பண்றீங்க இப்போ நீங்க? இந்த இந்த தருணத்துல என்னென்ன ரிக்ரெட் பண்றீங்க நீங்க? உங்க பாஸ்ட் என்ன நினைச்சு? ம்.
கல்யாணமே பண்ணிருக்க கூடாதுங்க லைஃப்ல. இப்ப யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா பக்குன்னு இருக்கு எனக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ட்டு.
ஓகே.
நான் அட்வைஸ் பண்றது அதுதான். நிறைய புரிதல் வேணுங்க, அண்டர்ஸ்டாண்டிங் தான் கல்யாணம்.
ஆ.
மனப்பொருத்தம் வே- அதுக்கப்புறம் செகண்ட் ஒன் மனப்பொருத்தம்ன்றது அண்டர்ஸ்டாண்டிங் மேக்சிமம் அதுதான். அது இல்லைன்னா லைஃப் ரன் ஆகுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஆஹ் என்னதான் உருகி உருகி லவ் பண்ணி லவ் மேரேஜா இருந்தாலும் இல்லை அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் நமக்கு பிடிச்சது நம்ம நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது கூட அந்த அளவு கூட இல்லைங்க எனக்கு.
ம்.
அந்த ட்ரீம் கூட இல்லை எனக்கு. கல்யாணம்னு சொன்ன உடனே நான் சொன்னது நாலு வருஷம் டைம். அந்த நாலு வருஷம் ஏன் கேட்டேன்னா, எங்க குண்டுமணி கூட எங்க அம்மா அப்பா சேர்க்கல. அவங்க கேட்கிற வரதட்சணை பதினஞ்சு சவரனும் பதினஞ்சாயிரம் வரதட்சணையும் ஆஹ் இந்த இந்த சாமான் சட்டி அது இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அது எதுவுமே எங்க அம்மா அப்பா சேர்த்து வைக்கல. என்ன நம்பிக்கையில வந்து கல்யாணம் பண்றதுக்காக நின்னுட்டீங்க? ஸோ நாலு வருஷம் டைம் கேளுங்க. ஹோம் நர்ஸ் போறேன், டே டியூட்டி பண்றது நைட் டியூட்டி சேர்த்து பண்றேன், டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணா கூட எனக்கு வரும், அதுல வச்சு இன்கம் வச்சு சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
அது நாலு சுருங்கி மூணு ஆயிடுச்சு. என்கேஜ்மெண்ட்க்கு மூணு சுருங்கி ரெண்டு ஆயிடுச்சு.
ஓகே.
அவசரப்படுறாரு மாப்பிள்ள, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்ட்டு. அந்த ரெண்டு வருஷத்துல முக்கி முக்கி சேர்த்து வச்ச பணத்தை தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது. அது பத்தாத குறைக்கு எங்க அண்ணி வந்து அவங்க போட்டுட்டு வந்தா ஏழு சவரனும் எனக்கு அப்படியே கல்யாணத்துல போட்டு விட்டாங்க, பத்தலன்ட்டு.
ஓகே.
நிறைய விஷயங்கள் யோசிக்கும் போது தோணுது, ஏன் கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்திருக்கேன்.
ஸோ
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஃபேமிலி கமிட்மெண்ட்க்கு ஓடுனேன். படிப்புல நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட், கிளாஸ் ஃபர்ஸ்ட் அப்படிலாம் இருந்தேன். நல்லா படிப்பேன் நான். ஆனா எனக்கு படிக்க வைக்கிறதுக்கு யாருமே இல்லை அந்த பீரியட்ல. கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். என்னை கொஞ்சம் விட்டுருந்தாங்கன்னா நான் ஊரே வித்திருப்பேன். ஆனா என்னை வந்து தெரிஞ்சு போச்சு போல இருக்கு எங்க பேரண்ட்ஸ்க்கு.
okay.
ரொம்ப படிச்சோன்னா இவ ஊரை வித்துருவா, வேண்டாம் வேண்டாம் வண்ணாரப்பேட்டை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு என்னை டிஸ்கண்டினியூ பண்ணி விட்டாங்க. சரின்னு அதுக்கப்புறமா நர்சிங் போனேன். நர்சிங்ல கஷ்டப்பட்டேன் இந்த கல்யாணத்துக்காகவே. கல்யாணத்துக்கு அப்புறமா ஃபேமிலிக்காக மெஸ் நடத்தினேன் அஞ்சு வருஷம். அது பாருங்க, அப்பவே உஷாரா நான் வீட்லயே இருந்துட்டு சம்பாதிச்ச அறுபதாயிரம் ரூபாய்.
ஓகே.
நல்லா படிச்சு இன்ஜினியரிங் அது இதுன்னு படிச்சவங்களே இன்னைக்கு நாற்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் சம்பா சம்பாத்தியத்துல இருக்காங்க. நான் வீட்டுல உட்கார்ந்து ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு நான் சமைச்சு போட்டேன்.
ம்.
சோ நான் இன்கம் இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாராவது ஹெல்ப்னு பண்ணாங்கன்னா வேலை கொடுக்குறீங்களா, அந்த வேலையில நான் வர இன்கம் வச்சு நான் என் ஃபேமிலியை பார்த்துப்பேன், என்னை பார்த்துப்பேன். அப்படிப்பட்ட வீம்பு பிடிச்சவன் நான்.
புரியுது.
எனக்கு யார்கிட்டயும் பணம் வாங்குறதோ எனக்காக செலவு பண்றதோ என் ஃபேமிலிக்கு செலவு பண்றது அறவே எனக்கு பிடிக்காது.
ம்.
நான் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னை வருத்திக்கிட்டாவது நான் சம்பாதிச்சிடுவேன். ஆனா அடுத்தவன் காசு எனக்கு சேரவே சேராது, எனக்கு பிடிக்காது.
ஓகே. கல்யாணத்துக்கு அப்புறம் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்களா?
இல்ல இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த பிரச்சனை ஆச்சு இல்லைங்க, பிரச்சனைக்கு அப்புறமா என்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க.
ஆமா. ஆ.
அதுல மூணு பொட்டிக்கிச்சு.
ஓகே.
என்ன அம்மா உன் கூட என்ன பார்த்தா நீ தான் என்ன வச்சிருக்க, நான் தான் உன்னை வச்சிருக்கேன்.
அந்த மாதிரி தப்பா பேசுவாங்க அப்படின்றதுக்காகவா?
மீடியா தப்பா பேசிடுவாங்க, போன் கிட்ட போட்டுருவானுங்க. நம்மளுக்கு இருக்கு ஃபேமிலி இருக்கு பாருங்க. இதை நான் சிரிச்சுட்டு சொல்றேன், அதுக்குள்ள இருக்கிற வலி
ஆமா. பட் ஆமா, அது ஒரு பெரிய வலி இருக்கு அதுல வந்து.
இது எனக்கு மட்டும் இல்ல, சிங்கிள் பேரண்ட் இருக்க அத்தனை பேருக்கு இருக்கு.
ஓகே.
எந்த ஆம்பளைங்கிட்ட பேசினாலும் ஆஹ் ஒண்ணு அக்கம் பக்கத்துல இருந்தா அவங்க ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, இவனுக்கு புருஷன் இல்ல அதனால என் புருஷனை மடக்கி போட்டுருவாளோ அப்படின்ற சிங்கிள் பேரண்ட் எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு.
ஓகே. வேற எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க வந்து ஒரு சிங்கிள் பேரண்டா ஃபேஸ் பண்றீங்க?
சோ அதான் அனுபவம்லாம் இருக்கு. என்ன பினான்சியல் தாங்க மெயினா, அதுதாங்க.
மெயினா அதுதான். ம்.
அது இல்லைன்னா எப்படி சர்வே ஆகுறது?
ம்.
அதுக்காக நான் படுற பாடு இருக்கே அவ்வளவு இருக்கு, சொல்ல மீளல. நான் ஜென்ரலாவே சொல்லுவேன் பொம்பளைங்களுக்கு, நான் நிறைய கருத்து நான் பேசுவேன். ஒரு புரட்சி பெண்ணு மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி மீடியால நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் என் அனுபவம். இந்த மாதிரி ஒரு அரக்கன் கிட்ட தான் மாட்டிட்டு வெளியே வந்திருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு இந்த இந்த மாதிரி ஒரு கும்பல்ல நான் போய் மாட்டுவேன்னு எனக்கே தெரியாது. இவ்வளவு புத்தி பேசுறாள் இப்படி போய் மாட்டுவேன்னு தெரியாது. ஆனா நமக்குன்னு வரும்போது நம்ம ஏலத்தை விட்டுறோம் நம்ம மைண்ட.
ம்.
மத்தவங்களுக்கும் வந்துச்சுன்னா நம்ம சொம்ப தூக்கிட்டு வந்து நாட்டாமையா உட்காந்துக்கிறோம். சோ அதுதான், நான் மட்டும் கிடையாது.
அது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே.
ஆமா, அது நமக்குன்னா பிளைண்ட் ஆயிடும்.
ஆமா. ம்.
நம்ம நம்ம புத்தி நம்ம திணம திணறிடும்.
ம்.
சோ எல்லாருக்கும் நடக்கிற விஷயம் தான் எனக்குள்ள நடந்துச்சு. ஆனா இந்த லெசன் இருக்கு பாருங்க, இப்போ இப்போ நடந்த லெசனு ஏம்மா சாகுற வரைக்கும் என்ன தட்டி எழுப்புனா கூட அப்போ நீங்க தொழில் எழுதி பேரா சொல்லுங்க, நான் பின்வாசல் வந்து ஓடி போயிடுறேன், சர்ப்ரைஸ் ஏதாவது காமிச்சிட போறீங்க அப்படின்ற மாதிரி மனசுல பதிஞ்சிடுச்சு.
ஓகே. நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யாராச்சும் ஏதாச்சும் தப்பா பேசுறதோ, தப்பா இது பண்றதோ அப்படின்ற மாதிரி.
இல்லைங்க, சத்தியமா சொல்றேன், வேலை செய்யற இடத்துல வந்து அப்படி பாத்துப்பாங்க. ஒன்லி என்னோட ஸ்மைல் தான். நான் ரொம்ப ஃபன்னா பேசிட்டு இருப்பேன். எனக்கு நடந்த விஷயத்த கூட நான் இப்ப கூட நான் சிரிச்சுட்டு தான் பேசுறேன்.
சிரிச்சு சொல்றீங்க.
எனக்கு சிரி சிரிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அழறது எனக்கு அவாய்ட் பண்ணிடுறது.
ஸோ அதனால ஒர்க் பண்ற இடத்துலயுமே நல்லா பாத்துக்கிறாங்க.
நல்லா நல்லா அதெல்லாம் இப்ப வரைக்கும்ங்க. இந்த இஷ்யூக்கு அப்புறமா நான் என்னோட ப்ராஜெக்ட் சைட்ல நான் கேட்கும் போது என்னோட இந்த மாதிரி மீடியால வந்ததுக்கு அப்புறமா எங்க எஃபர்ட் ஆயிடுமோ, வாய்ப்புகள் எங்க இது, அதெல்லாம் இல்லம்மா, உன்னோட திறமை எங்களுக்கு தெரியும்.
ஆ. ம். ம்.
நான் ரொம்ப டைமிங் பஞ்சுவாலிட்டியா இருப்பேன். இதை இது விரும்பியே எனக்கு நிறைய பேர் வேலை கூப்பிடுவாங்க. இந்த ஆர்டிஸ்ட கூப்பிட்டா எந்த தொல்லையும் இல்லை, டைமிங்க்கு வந்துடலாம், கால் பண்ணவும் தேவையில்ல, எந்த விஷயமும் தேவையில்ல, அவங்க பாட்டுக்கு வருவாங்க, நடிப்பாங்க, போவாங்க அப்படின்ற மாதிரி தான் என்னோட பெஸ்ட்டை நான் காமிப்பேன். ஏன்னா எனக்கு இந்த தொழில் தான் சோறு போட்டுச்சு. நான் கஷ்ட காலத்துலயும் நான் தனிமரமா நிற்கும் போது என் மனுஷங்க யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. இந்த கேமரா, இந்த நடிப்பு, எனக்கு கொடுக்குற வேலை கொடுக்குற இந்த producer, director, channel manager, E P, இவங்க தான் எனக்கு கூப்பிட்டு வேலை கொடுத்தாங்க. என் சொந்த பந்த யாரு கூட எனக்கு ஒரு கால் பண்ணி நீ எப்படி இருக்க, உன் ஹஸ்பண்ட் விட்டு போயிட்டாரு, நீ கஷ்டப்படுற, நீ ஃபீஸ் கட்டினியா, சாப்பாடுக்கு நீ வச்சிருக்கியா இல்லையா, எதுவுமே நான் என்னை யாருமே விசாரிச்சுட்டு கிடையாது. இந்த தொழில் மட்டும்தான் எனக்கு கை கொடுத்துச்சு.
ஓகே.
அதனாலதான் ரொம்ப ரொம்ப நான் வந்து விரும்பி இந்த தொழில், இந்த கேமராவை நான் கும்பிட்டு தான் நான் நான் நடிக்கவே ஆரம்பிப்பேன். அந்த அளவுக்கு இந்த தொழிலை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. நானுமே இந்த ஒரு கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பட் வந்து வேற வழி இல்லாம தான் கேட்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, இவங்க வந்து எப்படியோ இந்த கேஸ்டிங் கோச்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கூட பேசப்படுது இல்லையா?
உம்
ஸோ அதுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க நீங்க?
நான் நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருப்பேன், சில உப்புமா கம்பெனில எல்லாம் கூப்பிட்டுருக்கானுங்க, கேட்டிருப்பானுங்க, அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும்.
ஆ. ஆ.
அந்த இடத்துல படம் எடுக்க மாட்டாங்க, படம் எடுத்தாலும் ரிலீஸ் ஆகாது. ஸோ அந்த இடத்துல நம்ம நினைச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம்.
அந்த ஒன் டேக்கு பேமெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கேட்கறது தான் கேஸ்டிங் கோச்.
ஓகே.
இதுவே சீரியலா இருக்கட்டும், மூவியா இருக்கட்டும், ரிலீஸ் ஆகணும், பிரம்மாண்டமா ஓடணும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு டைரக்டரும் ப்ரொடியூசரும் என்ன நினைப்பாங்க, நாம இந்த இன்வெஸ்ட் பண்ணோம், நம்ம உழைப்பும் இந்த காசும் இதை வந்து சக்சஸ்ஃபுல்லா டபுள் ஆக்கணும்.
ம்.
அது நினைச்சு பண்றவங்க தான் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வரும். அது உப்புமா கம்பெனி கிடையாது. சிலது வரும் போகுதும், நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு போறது பெட்டர்.
ஓகே.
நான் இன்னைக்கு நான் மூவி விட இப்ப தலைவர் தலைவன் தலைவி விஜய் சேதுபதி சார், அதுல எனக்கு ஆஃபர் அவங்களுக்கு சித்தி ரோல் வந்துச்சு எனக்கு.
ம். ம். ம்.
ஆனா எனக்கு பொன்னி கிளைமேக்ஸ், இங்க இருந்து நான் விட்டு போக முடியல, நாளைக்கே காலைல விடிய காலைல பஸ் ஏறணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஆனா எனக்கு ரெண்டு நாள் கால் ஷீட் இருந்தது.
ஓகே.
இது அவாய்ட் பண்ணி போக முடியல.
ஓ.
பெரிய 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 படத்துல எல்லாம் எனக்கு வாய்ப்பு நிறைய வந்ததுங்க.
ம்.
ஆனா சீரியல்ல இருக்கிற டேட் கிளாஷ் ஆயிடும்.
ஓகே. படம் வேணாம், ஆனா சீரியல் ஓகே.
ஆஹ் ஜிகர் ஜிகர் தண்டா டூல கூட எனக்கு வந்துச்சு.
ஓகே.
எதுலுமே எனக்கு வந்து அப்படியே கரெக்டா கிளாஷ் ஆயிடும் டேட்.
ஓகே.
இந்த படத்துல நடிக்கிறதுக்கு ரொம்ப எனக்கு ஆசை. ஒரு நாள் ஒரு நாள் படத்துல நம்ம நடிச்சுன்னா வந்திருக்கு ரெண்டு மூணு படம், கம்பெனின்னு ஒரு மூவி, பித்தான்னு ஒரு மூவி எல்லாம் வந்தது. பெரிய பெருசா அளவு பேசப்படல. ஆனா நல்ல பேனர்ல பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வரும் பாருங்க டேட் கிளாஷ். சும்மா வெட்டியாவே இருப்பேன் ஒரு மாசம் ரெண்டு மாசம், இப்ப மூணு மாசமா வெட்டியா இருக்கேன்.
ஓகே.
சோ அப்படிதான் கிளாஷ் ஆகி போயிட்டே இருக்கும்.
உனக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்னா நீ வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்தெல்லாம் தாண்டாம உள்ள வர முடியாது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் நிறைய விதமா பரப்புறாங்க. அது உண்மையா?
இப்போ ஒண்ணும் இல்ல, நானே எக்ஸாம்பிள் நான் என்னை வச்சு சொல்றேன்.
ஆ. ஆ.
நான் ஹீரோயினா மட்டும் தான் பண்ணுவேன், மத்தது எதுவுமே எதுவும் பண்ண மாட்டேன்னா எனக்கு அந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் தேவைப்படுது.
ஓகே. அப்படியா?
சரிங்களா? நான் விரும்பி நான் ஹீரோயினா தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா அது நம்ம கொழுப்பு.
ம். ம்.
இப்ப நம்ம கண்ணாடியில நம்ம பாக்குறோம், நமக்கு தெரியும் நம்ம ஹீரோயின் கேட்டகிரிக்குள்ள நம்ம போக முடியுமா, என்னதான் என்ன ஹீரோயின் மெட்டீரியலா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷகிலா மேம் கூட என்ன சொல்லியிருக்காங்க.
ம்.
எப்படிதான் சொன்னாலும் ஆனா எனக்கு தெரியும்ல கதைப்படி ஒரு பெரிய பெரிய குழந்தைங்களுக்கு அம்மாவா இப்ப பாக்கியலட்சுமி எல்லாம் வந்துச்சு.
ம். ம். ம்.
சோ மெச்சூர்டா இருக்கிற அந்த ஏஜ் தான் வந்து லீடு பண்றாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் வந்துச்சுன்னா நான் பண்ணலாம்.
ஓகே.
நமக்கு வேணும் இதுதான் வேணும்னு ஸ்டாண்ட் பண்ணிட்டு போய் மோதுனா நம்ம அது இருக்கிற எல்லாத்துக்கும் மீறி நான் எல்லாத்துக்கும் அக்செப்ட் அப்படின்னு சொல்ற கேர்ள்ஸுங்க தான் இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ண வேண்டிய விஷயங்களா இருக்கு. அவங்களே போய் அப்ரோச்சும் பண்றாங்க. இது யாருமே கையை பிடிச்சி இழுக்கல. நீ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், அப்பதான் உனக்கு ப்ராஜெக்ட் கொடுப்பேன், அப்பதான் உனக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு யாரும் இங்க நிக்க போறது கிடையாது. அவங்களா அவங்களாதான் போய் நிக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஆப்போசிட்காரங்களை குறை சொல்லக்கூடாது. ஆர்டிஸ்ட் அவங்கவுங்க மேலதான் குறை சொல்லிக்கணும். அவங்களுக்கு வேணும், அதுக்கு அவங்க போய் நிக்கிறாங்க. சோ ஆண்கள் எல்லா ஆண்களும் வந்து தப்பான விஷயத்துல வான்னு சொல்லி யாரும் கூப்பிடுறது கிடையாது. இவங்களாதான் போறது, இவங்களாதான் அப்ரோச் பண்றது. அந்த இடத்துல அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல வச்சு செய்யறது.
சிங்கப்பெண்ணா வாழ்ந்துட்டு இருக்கீங்க போல நீங்க.
இல்ல இல்ல அப்படின்னு சொல்ல முடியல.
ஆ.
அந்த அளவுக்கு சிங்கப்பெண் இருந்துச்சுன்னா அப்பவே அந்த ஆளை வந்து டார்டார்னு கிழிச்சு ரோட்ல நினைச்சு கிழிச்சிருப்பேன்.
சரி, உங்க வாழ்க்கையில எந்த மொமெண்ட் வந்து சிங்கப்பெண் அப்படின்ற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ற ஒரு மொமெண்ட் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா?
நிறைய பேர் சொல்லியும் இருக்காங்க.
ஆ.
ஸ்டார்டிங் பீரியட்ல எல்லாம் சிங்கப்பெண்ணு சொல்லியிருக்காங்க.
ஆ.
இப்பெல்லாம் வந்து டர்ட்டி பொண்ணுன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அதுக்கு காரணம் எல்லாருமே லைக் போடணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு மீடியால டிஸ்லைக் பண்றதும் அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். எல்லாருமே நம்மள விரும்பிட்டா அப்புறமா எப்படி விஜய் சார சொல்லிருக்காருல்ல, விஜய் சார்னா எல்லாருமே நம்மள வந்து தப்பா பேசுறாங்களா, போர் அடிச்சிடும்ல வாழ்க்கை ஒரு மாதிரி போகணும்னா அப்படி இப்படி ஏற்க ஏற்ற இறக்கம் இருக்கதான் செய்யும்.
ஓ, ஓ, அப்படி எடுக்கல நீங்க. ஆ. போர் அடிச்சிரும். ஓகே.
எல்லாருமே எல்லாருமே நம்மள வந்து நேசிக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. நம்ம ஃபிங்கர், நம்ம கையில ஃபிங்கர் இருக்குது ஒரே சைஸா இருக்கு இல்ல இல்ல. நம்மளை பத்தி ஒண்ணுமே தெரியாதவங்க கூட உட்கார்ந்து என் டாபிக் பேசுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்து நின்னு இருக்கோம் நம்மளை பத்தி பேசுறதுக்கு. இதுவே அந்த ஆளு போயிட்டு யாரோ ஒரு நார்மலான ஒரு கேர்ள் ஏமாத்திட்டா அப்படின்னு சொன்னா யாராவது மைக்கை நீட்டிட்டு வாயில வச்சுட்டு இருப்பாங்களா? இல்ல இல்ல.
இல்ல.
ஒரு நடிகை ரிஹானான்றதுனால தானே அந்த வேல்யூ கொடுத்தாங்க. இந்த மீடியால வைரல் ஆனது காரணமே என்னோட நேம் வந்ததுனால தான்.
ஆமா.
இது
சரி, இப்போ அந்த கேஸ் வந்து என்ன நிலைமையில இருக்கு இப்போ?
வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஓகே.
வாபஸ் வாங்கியும் நான் விடல, துரத்துனேன்.
ஆ.
எப்படி வாபஸ் வாங்கலாம், எப்படி மீடியால வரலாம், இதெல்லாம் நான் துரத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
கமிஷன் ஆபீஸ்ல போயிட்டு அவனை கூப்பிடுங்க, என்கொயரி பண்ணுங்க. அன்னைக்கு பிரஸ் மீட்ல போய் பேசுனது காரணம் அதுதான். ஏன் எனக்கு கூப்பிடல?
இப்போ கரண்டா ஏதாச்சும் போயிட்டு இருக்கா இப்போ இன்னைக்கு? எல்லாமே முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சு.
இல்ல, வாபஸ் வாங்கிட்டாங்க. நான் தாங்க துரத்துனேன்.
ஓகே, இப்போ உங்க காசு என்ன ஆச்சு அப்போ?
வேண்டான்ட்ட, அன்னைக்கே வேண்டான்ட்ட.
அவ்வளவுதானே? ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் பாத்தீங்களா, இந்த தாலி இன்சிடென்ட்க்கு அப்புறம் பாதி பணம் வந்துருச்சு, மீதி பணம் கடவுள் எனக்கு பத்து மடங்கு கொடுத்துருவான், எனக்கு திறமை இருக்கு, அடுத்தவனை மோசம் பண்ணி நான் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
இதோ ஸ்டேட்மெண்ட் போட்டுட்டு வயிறு எரிஞ்சு வயித்தால அடிச்சு நெஞ்சில அடிச்சுட்டு அழுத்துட்டு கிளம்பி வந்துட்டேன் நான்.
ம்.
உன் சாவுக்கு அந்த காசு போட்டோம்டா அப்படின்ட்டு.
ஓகே. அதுக்கப்புறம் அவரு உங்களை தொடர்பு பண்றதா அது எதுவுமே இல்லை.
ஆஹ் எப்படிங்க தொடர்பு
ஆ.
தொடர்பு எப்படிங்க வச்சு பாரு.
இல்ல.
வந்தது இந்த மூணு மாசத்துல வந்தது பத்து லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட லாபம் வந்துடுச்சு. எப்படிங்க தொடர்புக்குள் வருவாரு?
கிடைச்சது போதும் அப்படின்ற மாதிரி.
தொடர்புக்கு வெளியே போயிட்டு மத்தது ஏதாவது கேம் பிளே பண்ணாதானுங்க அதெல்லாம் வந்து காசு சகஜமா வரும்.
ஓகே.
இது ஒருத்தியே போட்டு கடைஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நான் உஷாராயிட்டல, இதுக்கு மேல எப்படி எனக்கு கடைஞ்சி எடுத்துக்க முடியும் காசெல்லாம்?
ஆ. ம். ஓகே. ஸோ நீங்க யோசிச்சிருக்கீங்களா இதெல்லாம் வந்து நம்ம பசங்களை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி?
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். பின் இதுதாங்க நான் அழுத காரணமே. நான் இவ்வளவு போல்டா பேசுறேன், இவ்வளவு நான் எனக்கு மீடியானா என்னன்னு தெரியும், எனக்கு பிளஸ் மைனஸ் எல்லாமே நடக்கும் தான் செய்யும் தான், இதெல்லாம் அக்செப்டட் நான்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா என் குழந்தைங்க அப்படி கிடையாது இல்ல, அதுங்களுக்கும் படிக்க தெரியுது, கமெண்ட் எல்லாம் பார்க்க தெரியுது, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க.
ம். என்ன வயசு இப்ப ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
அவ டென்த் படிக்கிறான் என் பொண்ணு, பையன் எயித்து படிக்கிறான்.
ஓகே. ஓகே.
சோ அதுங்களுக்கு ஒரு நான் சொன்னேன், கொஞ்ச நாள் மீடியா சைட்ல வராதீங்க, நான் எல்லாம் ப்ரூஃப் பண்ணிட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா வாங்க அப்படின்ட்டு, இதெல்லாம் நோண்டாதீங்க உள்ள போயிட்டு நான் சொல்லிதான் வச்சிருக்கேன்.
ஆ. ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் போனே கொடுக்கறது கிடையாது. வெளியே எங்கேயாவது போனா லைவ் லொகேஷன் போட்டு அவங்க வெளியே சேஃபா போயிட்டு வர்றதுக்காக தான் நான் கொடுப்பேன், வீட்டுல இருந்தா கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
சோ அப்படிதான் நான் வளர்க்கறது. எல் எல்லார்கிட்டயும் நான் தைரியம் கொடுக்குற மாதிரி நான் நடிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
ஆனா எனக்குள்ள என்னெல்லாம் ஆகுதுன்னு எனக்கு தான் வலிக்குதுல்ல, அந்த பெயின் தான் நான் பிரஸ் மீட்ல கடைசியா நான் அழுதேன்.
புரியுது. ஓகே.
யாரும் விமர்சனம் பண்ணாதீங்கன்ட்டு.
பட் பசங்களுக்கு வந்து ஏன்னா டென்த்துன்றது வந்து ஓரளவுக்கு பெரிய பையனா தான் இருக்காங்க, பொண்ணு அதான் பெரிய பொண்ணா தான் இருக்காங்க.
பொண்ணு
ஸோ அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு முறையில வந்து அவங்க காதுக்கு இந்த நியூஸ்லாம் போயிருக்கும் இல்லையா? ஸோ அதை பத்தி
கா காதுக்கு நியூஸ் போனது இல்ல, நியூஸே தெரியும். ஒரு சிலர்ல ஒரு சில டைம்ல வந்து லிங்க் அம்மா அம்மா எப்படி சொல்றான் பாருமா இவன் பாருமா அப்படின்ட்டு.
ஆ அதான். ஆ.
சோ இதெல்லாம் தட்டி கழிச்சு போங்க, பாக்காதீங்கன்னா ஏன் ஏன் நீங்க மறுபடியும் பாக்குறீங்க அப்படின்ட்டு.
ஓகே.
நான் போனை புடிங்கி வச்சா கூட வைஃபை கனெக்ட் பண்ணிட்டு யூடியூப்ல ரே ஆக்ட்ரஸ் ரிஹானா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி எங்கெல்லாம் பாத்துட்டு இருக்குதுங்க.
அச்சோ.
சோ அந்த மாதிரி பார்த்துட்டு அதுங்க அதுங்க ஒரு சிலதுல வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிங்க, ஒரு சிலதுல தெரியும் அதுங்களுக்கு இது பொய்யா பேசுறான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்ல இது பொய் அப்படின்ட்டு. சோ நிறைய விஷயங்கள் அதுங்களும் கொஞ்சம் மெச்சூர் ஆகட்டும். உலகத்துல சர்வே ஆகணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கும் புரிஞ்சு நடந்ததானே. என்ன பட்டு திருந்தணும், பார்த்து திருந்தணும்.
ம்.
பசங்க எந்த பார்த்து திருந்துட்டோம், பட்டு திருந்த வேண்டாம். பட்டா ரொம்ப வலிக்குது. என் குழந்தைங்க அந்த வலி தாங்குவாங்களான்னு தெரியல, அதனால பார்த்து திருந்துட்டோம்னு சில விஷயங்கள் அப்படியே விட்டுறது.
ஓகே. ஸோ இப்போ எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு.
எல்லாமே எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அவங்க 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 ஃபன் பண்ணா எல்லாரும் welcome பண்ணீங்க ஜாலியா வந்து நிறைய நிறைய பேர் welcome பண்ணாங்க.
முடிஞ்சிருச்சு. ஓகே.
ஏன்னா என் விஷயம் நான் நிறைய பேரை வந்து நிறைய என்கிட்ட கேட்பாங்க, பிரியங்கா கல்யாணம் பண்ணது விஷயம் கேட்பாங்க, ஜெயம் ரவி சார் வந்து இது Divorce பண்ணதை கேட்பாங்க.
ம். ம். Divorce பண்ணது
சோ எல்லா விஷயமும் என்ன கேட்கும் போது அந்தந்த இன்டர்வியூல நான் என்ன திரும்ப பேசியிருப்பேன், காமனாவே நான் அடுத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்க விழ போற விரும்ப விரும்பல.
விரும்பல.
ஆனா இவங்க கண்ணு மூக்கு காது வச்சு நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, நீங்க அவங்க பெட்ரூம்ல போய் எட்டி பாத்தீங்களா? இல்ல இல்ல, அவங்க என்ன சிரமப்பட்டாங்க அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அனுபவம் வச்சுதான் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த பர்சனல்குள்ள நீங்க எதுக்கு விமர்சனம் பண்றீங்க? எல்லா விஷயமும் கூப்பிட்டு உட்கார வச்சாங்கன்னா அது லேடியாவும் இருக்கட்டும், பைல்வான் மாதிரி ஜந்துவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உட்கார வச்சு பேசுறீங்க. ஆனா அவங்க பர்சனல இப்படி திரும்பி பார்த்தா இப்படி நாரும்.
ஓகே.
அதனால உங்களுக்கு தெரியாது, அவங்க கழுவாம அவங்களது உட்கார்ந்து பேசுறாங்க. அவங்க நாத்தம் கேமரா மூலியமா உங்களுக்கு போன் மூலியமா தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க உங்களோட உணர்ச்சிங்களை. விமர்சனம் பேர்ல, கமெண்ட்னு பேர்ல, உள்ள ஆப்ஷன் இருக்க பேர்ல தட்டிடுறீங்க அவங்களுக்கே.
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹர்ட் ஆன கமெண்ட்னு ஏதாச்சும் இருக்கா?
அதுதாங்க டேஷ் டேஷ். ஏன் இன்ஸ்டாகிராம்ல வந்து என்ன டேஷ்ன்னு பேசுறானுங்க கமெண்ட்ல?
டேஷ்.
எப்படின்னா, ஒருத்தனை நாம் ஒருத்தனை ஏமாத்தி நீ காசு புடுங்கிட்டே டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதிரி டாட் வச்சு பொம்பளைங்களை என்னெல்லாம் திட்டணுமோ அந்த பொம்பளை பாட்டு வச்சு திட்டுறது, பொம்பளைங்களை வச்சு பேசுறது.
ஓ,
சோ இந்த மாதிரி என்னோட இன்ஸ் என்னோட இன்ஸ்டா பேஜ்லயே ஏன் ஏன் இதுல கமெண்ட்ல தாராளமா வந்து இது பண்றானுங்க, இந்த மாதிரி பேசுறானுங்க.
பர்சனல் அக்கௌண்ட்ல.
அப்ப அப் அதுல தெரியுது அவங்க பொறப்பு என்ன, அவங்க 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 பிறந்து வளர்ந்த இடம் என்ன, ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஆளு, அவங்க குடும்பம் எப்படிப்பட்ட ஆளு, அந்த டர்ட்டி வேர்ட்லயே அவனுடைய எல்லாமே தெரியுது. ஜனங்களாகிய மக்களாகிய நீங்க எல்லாருமே இன்னும் மட்டும் பாயிண்ட் யோசனை பண்ணிக்கோங்க. எவனோ எவனோ வந்து உட்கார்ந்து பேசுனாங்க, அடுத்தவங்களத பத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்க யோக்கியம் கிடையாது, அவங்களோட ஹிஸ்டரி ரொம்ப பேடா இருக்கும், பாத்துக்குங்க. அவங்க பேசுறது எல்லாமே உண்மை கிடையாது. எல்லாருமே என்ன ஒரு மாசம் வாடகை எடுத்து அவங்கவுங்க வீட்டு டாய்லெட்ல உட்கார்ந்தா கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி எக்ஸாக்டா சொல்ல முடியுது?
ஓகே
அவங்க இப்படி அவங்க இப்படி அப்படி பண்ணிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு தெரியாதுங்க, எங்களுக்கு அவ்வளவு இத்தனை வருஷம் பழக்கங்க. அப்படிங்க ஒரு லேடி எப்படிதான் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கு, என் விஷயமும் பேசிச்சு. ஆக்சுவலா பார்க்க போனா ஆப்போசிட் அந்த ஆள் வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லி உட்கார்ந்து பொய்யாரமா பேசிச்சு. அவன் இல்லீகல்ல வந்து விஷயங்கள் எல்லாம் பண்றா கொள்றான்னு சொல்லிட்டு பிரஸ் மீடியால சொன்னதுனால கமக்கமா மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஐயோ தேவையில்லாம சப்போர்ட் பண்ணிட்டோமே, கூவுற கோச்சுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப ஓவரா கூவிட்டோமோ அப்படின்னு பயந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஜஸ்ட் லைக் பார்த்துட்டு தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. அதை விட்டுட்டு கமெண்ட்ல போய் பேசுறது, விமர்சனம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் யாரும் வச்சுக்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன். இதை வந்து நீங்க எடிட் பண்ணாம போடுறீங்க சொல்லிட்டு மக்களுக்கு வந்து நான் சொல்றது ஒரு அவேர்னஸ் வீடியோ இது, சரிங்களா?
ஓகே.
ஒரு கட்டத்துல என்ன மாதிரி போல்டான ஆள் இருந்ததா அச்சிப்போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா ரொம்ப சென்சிட்டிவா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒண்ணு சூசைட்டோ சம்திங் ஏதோ ஒரு விஷயம் சீரியஸா போய் விழுந்துரும், அது சரியா வராது.
ஸோ நிறைய விஷயத்த ஷேர் பண்ணீங்க. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே சொல்லியிருந்தீங்க.
உம்
இன்னுமே வரக்கூடிய இந்த ஒரு நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியா இருக்கிறதுக்காக எங்க டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உம் கண்டிப்பாங்க அடுத்த பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பா உட்கார்ந்து பேசுறாங்க.
அப்படி இல்லை, அடுத்த வாட்டி வந்து நம்ம சீரியலை பத்தியோ உங்க நடிப்பு ஜேர்னி அதை பத்தி உட்காந்து ஒரு நாள் கண்டிப்பா பேசுறோம். ஓகே
கண்டிப்பாக ப்ராஜெக்ட் கமிட் ஆகிறோ இல்லையோ, என்ன எங்க பார்த்தாலும் இந்த இன்டர்வியூல பேசுனீங்க, அந்த இன்டர்வியூ இதுல நடிச்சீங்க நல்லா இருந்ததுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஓகே,
இந்த இன்டர்வியூல நீங்க பேசுனீங்க, அந்த இன்டர்வியூல அவங்கள பத்தி பேசுனீங்க, ஆஹ் அதை விட அவங்கள விட நீங்க நல்லா பேசுனீங்க.
அதை விட நல்லா பேசியிருந்தீங்க அப்படின்னு.
இதுதான் வந்து ஐடென்டிஃபை எனக்கு.
ஓகே,
அதனால உழைச்ச உழைப்புக்கு திறமைக்கு இங்க வந்து பேசப்பட மாட்டேங்குது.
புரியுது.
சும்மா ஜஸ்ட் லைக் that பேசுனா வந்துடுறாங்க திவாகர் மாதிரி.
Diwakar மாதிரி உட்கார்ந்து பேசணும், பேசினாதான் வைரல் ஆகுது. செத்தப்பையில நாரப்பையிலன்னு சொன்னாதான் அவங்கள மாதிரி ஆளுங்களை எடுத்துக்கிறாங்க. வெயில்லயோ மழையிலயோ கஷ்டப்படுற எங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட வந்து சீக்கிரத்துல அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சோ ஓகே, நெக்ஸ்ட் பிரச்சனை நம்ம சந்திக்கலாம்.
இல்ல, நெக்ஸ்ட் நீங்க ஒரு ப்ராஜெக்ட்ல கமிட் ஆவீங்க, அந்த ப்ராஜெக்ட் ரிகார்டிங்கா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட உட்காந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா.
Yeah.